Hi friends, welcome to Latcham's Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் அத்திக்காய் கிரேவி தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி அத்திக்காய் கிரேவி செஞ்சு நீங்கள் ரைஸ் சப்பாத்தியோடு எடுத்துக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சேனலில் அத்திக்காய் வச்சு தான் ஒரு கிரேவி பண்ண போகிறோம். இதுதான் அத்திக்காய், இப்படி தான் இருக்கும். அது கொஞ்சம் பெருசாக கூட ஒரு சில நேரம் வரும். இப்போ இது ரொம்ப சின்னதாக இருக்குது. இதை வச்சு தான் செய்ய போகிறோம். இதை வந்து கட் பண்ணிவிட்டு ரெண்டாக நம்ம சுண்டக்காலாம் அறிவோம்ல, அந்த மாதிரி கட் பண்ணணும். இதை கட் பண்ணிவிட்டு நல்லா வேக விட்டு தண்ணி இருத்துட்டு தான் அப்புறம் செய்யணும் இந்த அத்திக்காயை. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அத்திக்காய் பாருங்கள், இப்படி நம்ம இப்படி பிச்சோன்னு வச்சுக்கோங்க, அந்த காம்புலேருந்து இப்படி பால் வருது பார்த்தீங்களா? அதனால தான் இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நல்லா 2-3 தடவை நல்லா உப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு அவிச்சு எடுத்து தண்ணி இருத்துட்டு தான் செய்யணும் இந்த அத்திக்காய். அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாலோடு செய்யக்கூடாது. இப்போ அந்த அத்திக்காயை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிட்டேன். அந்த முனையை காம்பெலாம் கிள்ளி எடுத்துட்டு ரெண்டாக கட் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்ததை இப்போ தண்ணியில் வேக வைக்க போகிறேன் உப்பு மஞ்சத்தூள் போட்டு. இப்போ அதுக்கு தேவையான பொருள் 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் கருவேப்பிலை, 2 பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கிறத வந்து இந்த முந்திரி அரையாக இருக்கிற முந்திரி இருக்குல்ல, கட் பண்ண முந்திரி, அதுதான் ஒரு 10 எடுத்துருக்கேன். அதையும் இந்த தக்காளியும் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ நம்ம அந்த அத்திக்காயை வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ அந்த அத்திக்காய் தண்ணியில் கொதிக்குது. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். நல்லா கொதித்து வரட்டும். அப்போ தான் அந்த தோற்பு பால்லாம் போயிடும். அதில் கொதிக்கிறதுல போன பிறகு எடுத்து தான் நம்ம சமைக்கணும், எப்படி சமைக்கிறதா இருந்தாலும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அத்திக்காயை நல்லா தண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க விட்டு வேக விட்டு எடுத்துட்டேன். இப்போ அந்த தண்ணியை இருத்துட்டு தான் நம்ம அந்த கிரேவி பண்ண போகிறோம். இப்போ அந்த தண்ணியை இருத்துட்டு நம்ம செய்யலாம். இப்போ வாணல் காஞ்சிடுச்சு. நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சோடனே அதை தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதில் 3 லவங்கம், ஒரு துண்டு பட்டை, கொஞ்சோண்டு சாகி ஜீரா சேர்த்துக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. இப்போ லவங்கம் வெடிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் கருவேப்பிலையும் 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அதோட சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கின உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன்லாம் பண்ண வேணாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கிடுச்சு. அதில் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல குழம்பு சாம்பாருக்கெலாம் மசாலா பவுடர், அதுலேருந்து 2 ஸ்பூன் நான் காரத்துக்கு அதை தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட அந்த மாதிரி மசாலா பவுடர் இல்லைன்னா வெறும் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் தனியாக சேர்த்துக்கலாம். அது கூடவே மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 2 தக்காளி எடுத்து வச்சுருந்ததோட அந்த முந்திரி பருப்பும் சேர்த்து அரைச்சிட்டேன். அந்த அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கலாம். அது தக்காளி முந்திரி அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி விடலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கினோட நம்ம மசாலா சேர்த்துட்டு தக்காளி விழுதும் சேர்த்துட்டோம், முந்திரியும் தக்காளியும் அரைச்சதை. இப்போ அது கூட வேக வச்சு எடுத்து வச்சிருந்த அத்திக்காய் இருக்குல்ல, இந்த அத்திக்காயை அதில் சேர்க்க போகிறேன். இதை நம்ம நசுக்கிட்டு உரலில் கூட நசுக்கி சுண்டக்காய் நசுக்கிற மாதிரி நசுக்கிட்டு கூட நம்ம செய்யலாம். ஒரு சில நேரம் அதுக்குள்ளே புழு பூச்சி ஏதாவது இருக்கும்ல, அதனால் கட் பண்ணி பார்த்துட்டு தண்ணியில் கொதிக்க விட்டு எடுத்தேன் ஒரு 5 நிமிஷம். அந்த மாதிரியே கொதிக்க விட்டு எடுத்தே செய்யுங்க. இப்போ அத்திக்காயெல்லாம் சேர்த்து அதில் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு போட்டு அவிச்சோம் இல்லையா, அதனால் இப்போ உப்பு போட்டு கொஞ்சம் அந்த தண்ணி ஊற்றி கிளறிட்டு உப்பு வாயில் வச்சு பாருங்கள் டேஸ்ட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. நான் இப்போ அரை ஸ்பூன் உப்பு சேர்க்குறேன் அதில். இப்போ உப்பு சேர்த்து வதக்கியாச்சு. இந்த மிக்சி கப்பில் இருக்கிற அந்த பேஸ்ட்டை இப்போ கழுவி ஊற்றிட்டேன். அதுலேயே தண்ணி இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்தாச்சு. உப்பு பார்த்துக்கோங்க, இந்த இடத்துல உப்பு காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க காரம். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, நான் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இதில் முந்திரிலாம் அரைச்சி தான் போட்டிருக்கோம் தக்காளியோட, அதனால் கிரேவி கொதித்து வரும்போது இன்னும் திக்காகிடும். அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நான் மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஏற்கனவே நம்ம இதை அவிச்சிருக்கோம் அந்த அத்திக்காயை, அதனால் அது இதிலே வெந்திருக்கும். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதித்து கிரேவி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம எடுத்து பார்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 7-8 நிமிஷம் அந்த கிரேவியை வந்து சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருந்தேன். ஏற்கனவே நம்ம காயை நல்லா கொதிக்க விட்டு தண்ணி வடிச்சிருக்கோம். இப்போ இது ஒரு 7-8 நிமிஷம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கிரேவியை ஆஃப் பண்ணிடலாம்.
சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ரைஸோடையும் சாப்பிட்லாம், சப்பாத்தி எதுவோட வேணாலும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இட்லி தோசை எது கூட வேணாலும் சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு Latchamsrecipeயை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.